Hello friends, welcome to So Happy.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா, மருதாணி பாருங்க, கையெல்லாம் வெள்ளையாக இருக்கு. மருதாணி வச்சு ரொம்ப நாளாச்சு. நகை மருதாணி அந்த வச்ச அடையாளமே கொஞ்சம் தான் இருக்குது. நான் நான் எப்போவுமே மருதாணி கையில் வச்சுட்டு இருப்பேன். நீங்களே பார்த்துட்டு இருப்பீங்க வீடியோவில், எல்லா வீடியோவிலும் மருதாணி இருக்கும். அது ரொம்ப நாள் ஆச்சு. இது வந்து உடம்புக்கு உஷ்ணத்தை குறைக்கக்கூடியது. அதனால் நான் மருதாணி எப்போவுமே வச்சுக்குவேங்க. பாருங்கள், உங்களால் ஃபுல்லாக அரைக்க முடியும்னா நீங்கள் அரைச்சிக்கோங்க. மருதாணி வந்து நான் தண்ணியில் கழுவிட்டு சேர்த்துறேன். எதுக்காகனா அதில் மாவு பூச்சி இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அதுக்காக நான் கழுவிட்டு சேர்த்திக்கிறேன், குச்செல்லாம் உருவிட்டு. இப்போ வந்து எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். நல்லா கலராக இருக்கிற எலுமிச்சம்பழம் தான் போடணுன்னு அவசியம் இல்லை. இது பழுத்த எலுமிச்சம்பழத்தை நான் எடுத்திருக்கேன். கொட்டைகள்லாம் நீக்கிட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை அப்படியே தோலோடு சேர்த்திக்கோங்க. இது வந்து ஃபுல்லாக மண் எலும்பு இது மருதாணி அரைக்க முடியாதுன்றதுனால அந்த மீதி கொஞ்சம் அது மருதாணி தண்ணியிலே சேர்த்துருக்கேன். இதை கொரகொரப்பாக அரைச்சி தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சிட்டு மீதி இருக்கிற மருதாணி நம்ம சேர்த்திக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இதிலே ஒரே ஜாரில், பெரிய ஜாருன்றதுனால ஒரே ஜார்லேயே அரைச்சிக்க போகிறேன். கொஞ்சம் தண்ணி விட்டு தான் நான் அரைக்க போகிறேன். நைஸாக அரைக்க போகிறேன். உங்களுக்கு கொஞ்சம் பிது பிதுன்னு இருந்தால் தான் நீங்கள் கையில் தண்ணி இல்லாமல் வைக்க முடியும். நான் வந்து எப்போவுமே இப்படி தாங்க அரைப்பேன். அதுதான் உங்களுக்கு காட்டுறேன். என் கையில் எப்போவுமே செவப்பாக இருக்கும். ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துலேயே மருதாணி செவந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் நைஸாக அரைச்சிருக்கேன். கொஞ்சம் தண்ணி தாராளமாக விட்டு அரைச்சிருக்கேன். ரொம்ப அதுக்குன்னு தண்ணி விடலைங்க. பாருங்கள், இப்போ இந்த தண்ணியை வந்து நீங்கள் எப்படி எடுக்கிறது, கையில் மருதாணி வைக்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு ஒரு ஐடியா இருக்குது. இந்த மாதிரி எல்லார் வீட்லேயும் மாவு ஜல்லடை இருக்கும். அந்த மாவு ஜல்லடையில் இந்த மருதாணியை சேர்த்திருங்க. எப்போவுமே நான் வந்து மருதாணி வச்சுருப்பேன். பாருங்கள், கையில் வந்து செவ செவன்னு இருக்கும். அது எப்படின்னா இந்த மாதிரி நம்மளுக்கு தண்ணி வந்து ஒழுது க திக்னஸாகவும் வரும். மருதாணி இதில் வந்து தண்ணியெல்லாம் நம்மளுக்கு கீழே வடிஞ்சிரும். அந்த தண்ணியை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் தலைக்கு தேய்ச்சிக்கலாம். பாருங்கள், கை கழுவிட்டு வர்றதுக்குள்ளே உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், நல்லா செவந்துருக்குது மருதாணி. இப்போ தண்ணியெல்லாம் இறங்கியிருக்கு. இதை ஒரு அரை மணி நேரத்துக்கு நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா அதுலேருந்து நல்லா எல்லா தண்ணியுமே நம்மளுக்கு வடிஞ்சு நம்மளுக்கு மருதாணி வந்து திக்னஸாக கிடச்சிக்கும் அந்த ஜல்லடையில். அதை எடுத்து நம்ம கைக்கு எல்லாத்துக்கும் வச்சுக்கலாம். பாருங்கள், நான் வந்து எப்போவுமே நான் இப்படி தாங்க செய்வேன். இந்த அளவுக்கு எனக்கு தண்ணி கிடச்சிருக்கு பாருங்கள். இன்னும் தண்ணி நிறைய கிடைக்கும். தண்ணியை நீங்கள் வேஸ்ட்டு பண்ணாமல் தலைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், மருதாணியை நம்ம கைகளுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் நார்மலாக எப்போவுமே மருதாணியை வந்து டிசைன்லாம் போட மாட்டேன். எனக்கு டிசைன் பிடிக்காது. க கையில் எப்போவுமே வைக்கிற மாதிரி நான் வச்சுக்குவேன். அவ்வளோதாங்க. டூ இன் ஒன்னாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சோ ஹாப்பி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.